வணக்கம். ஊடக களத்தினுடைய இன்னொரு தண்டோரா நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. தருகிற ஆதரவுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி பாருங்கள். நல்ல நல்ல கமெண்ட்டை நம்ம கண்டென்ட்டை கொடுக்குறோம். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து சில மாற்றங்கள் வந்து இப்போது நடைபெற்று கொண்டிருக்குது. இதை பற்றிய எதிர்கட்சிகளுடைய அல்லது எதிரி கட்சிகளுடைய அல்லது அவருக்கு எதிரணியில் இருக்கக்கூடியவருடைய விமர்சனத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஒரு இப்போ ஒரு ஆதன் அர்ஜு அப்படிங்கிறவரை வந்து அவர் கட்சிக்குள்ளே சேர்த்து அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்ததுலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு வன்மமான பதிவுகள், ஊடக பேச்சுகள், யூடியூப்பில் பேசுகிறது, இல்லை எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிடுறது, இந்த மாதிரி நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதில் அவங்க பிரதானமாக வந்து இந்த விடுதலை சிறுத்தைகளையும் thirumavalavanஐயும் பிடிக்காதவங்க சொல்கிற விமர்சனம் என்னன்னா, கட்சியை வந்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு அடகு வச்சிட்டாரு, கட்சி வந்து வந்து தலித்துகளுக்கான கட்சி, ஆனால் நான் தலித்துகளெல்லாம் உள்ளே விடுவதன் மூலமாக கட்சியினுடைய அடிப்படை தன்மையை போக்கிட்டாரு, காசுக்கு அடிபணிஞ்சிட்டாரு, அவ்வளோதான் இனிமேல் அந்த கட்சி. இப்போ இவர் இப்படி பண்ணுறதால அங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் விஜய் கட்சிக்குமே வந்து போயிடுவாங்க, அந்த மாதிரியான ஒரு வெளியேற்றம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறுபட்ட விமர்சனங்களை வந்து கருத்துக்களை வந்து இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து இவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்கங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் நம்மளுடைய கருத்து நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, அவர் ஏற்கனவே thirumavalavan அவர்கள் ஏற்கனவே கிளாரிஃபை பண்ணிட்டார் இந்த இஷ்யூ வந்து. அவருடைய பார்வையில் இது என்னன்னா, கட்சி வந்து பிரதானமாக வந்து பட்டியலின மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தாங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அவங்களுக்கான சகோதரத்துவம், அவங்களுக்கான உரிமை, அவங்களுக்காக வந்து போராடுற தன்மை, அவங்களுக்கான சமத்துவம், இதுலேருந்து கட்சி எப்போதுமே விலகாது. கட்சியினுடைய core ideas, core ideology, core principles வந்து அதுவாக தான் இருக்கும். ஆனால் அதே சமயம் ஒரு கட்சி வந்து இன்னும் வந்து தலித் கட்சி இல்லை ஒரு ஜாதியை நம்பியே இருக்கிற ஒரு கட்சியாக இருக்குமானால் அந்த கட்சி எப்படி வளரும்? அதனால் வந்து கட்சிக்கு வந்து புது பாய்ச்சம் ரா அதாவது பாய்ச்சப்பட வேண்டும் என்றால், புது ரத்தம் பாய்ச்சப்பட வேண்டும் என்றால் அது அனைத்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித்துகள், மைனாரிட்டிகள் இவங்களை எல்லாரையுமே உள்ளடக்கிய ஒரு பார்வையாக தான் இருக்கணும், அதை நோக்கிய ஒரு பயணமாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு அவர் மிக தெளிவாக சொல்கிறாரு. அவருடைய நடவடிக்கைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துலேயும் நார்த் இந்தியாவிலையும் வந்து கன்ஷிராம் மாயாவதி எடுத்தாங்க இல்லைங்களா? அதாவது பேக்வேர்ட் கம்யூனிட்டிஸும் உள்ளே எடுக்கணும், மோஸ்ட் பேக்வேர்டையும் எடுக்கணும், அதே மாதிரி தலித்துகளையும் மைனாரிட்டிகளையும், இவங்க எல்லாருடைய அரவணைப்புடன், எல்லாருடைய சப்போர்ட்டுடன், எல்லாருடைய ஒருங்கிணைப்புடன் ஒரு கட்சி நகருமானால் அந்த கட்சி ஒரு ஜனநாயக பண்பை பெறும். அது ஒரு ஜனநாயகத்தை காக்கக்கூடிய, மக்களாட்சி தத்துவத்தை காக்கக்கூடிய, அரசியலமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ள விழுமியங்களை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு கட்சியாக நகரும் அப்படிங்கிறது அவர் அதில் நம்பிக்கை கொண்டிருக்காரு. அந்த நம்பிக்கை பிரகாரம் தான் செயல்படுறாரு. இப்போ சமீபத்திய அவருடைய வந்து ஜ வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டில் கூட இதை பற்றி அவர் நிறைய பேசியிருக்காரு. இவ்வளவு அவர் தெளிவாக விவரித்த பின்பும், அவர் கொள்கை தெளிவோடு பேசிய பின்பும், பல பேட்டிகளில் இதை வந்து கிளாரிஃபை பண்ண பின்புமே வந்து இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க, அதிமுகவில் இருக்கிறவங்க, இப்போ குறிப்பாக இந்த விஜய் கட்சியில் உள்ளவங்க, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பாஜக குறிப்பாக இவங்க எல்லாமே சேர்ந்து என்ன மாதிரியான ஒரு நரேட்டிவை வந்து செட் பண்ண விரும்புகிறாங்கன்னா, அவர் வந்து இந்த கட்சியை பணத்துக்காக நடத்துவது போலவும், பணக்காரர்களிடம் காசை வாங்கி கொண்டு நான் தலித்துகளை உள்ளே விட்ட மாதிரியும், கட்சியினுடைய கொள்கை எதுவுமே அவர் கடைபிடிக்காத மா இருக்கிற மாதிரியும், முன்னிருந்த வந்து அந்த ஒரு சமத்துவம், முன்னிருந்த பட்டியலின மக்களுக்கான உரிமை அதெல்லாம் அந்த கட்சியில் இப்போ இல்லாத மாதிரியும், அது எல்லாமே வந்து நீர்த்து போய்விட்டது போலவும் அவருடைய செயல்பாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ அவங்க வந்து சொல்லிட்டு வராங்க. அதனுடைய விமர்சனத்தை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியிலேருந்து பயங்கரமான விமர்சனம், சாட்டை திருமுறை ஆட்கள்லாம் எத்தனை வீடியோஸ் போடுறாங்க. அதே மாதிரி ராவணா அவங்களுடைய ஆதரவு யூடியூபான ராவணாவிலையும் வந்து திருமாவுக்கு பிடிக்காத ஆட்கள் எல்லாம் பேட்டிங்கிற பேரில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவர் வந்து பணம் வாங்கிட்டது மாதிரியும், பணத்துக்காக அவர் கட்சியை எழுதி கொடுத்துட்ட மாதிரியும், இனிமேல் வந்து அந்த கட்சி வந்து பட்டியலின மக்களுக்கு செயல்படாதுங்கிற மாதிரியும், அவங்களுடைய முக்கியத்துவம் போயிடுச்சுங்கிற மாதிரி நிறைய கருத்தியல்களை வந்து தொடர்ந்து பேட்டிலையும் இந்த பதிவுகள்லையுமே வந்து முன் வைக்கிறாங்கங்கிறத பார்க்குறோம். அது மாதிரி போ செய்கிறது வந்து அவங்க திருமா மேல் உள்ள அக்கறையால் கிடையாது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு மிக தெளிவாக தெரியுது. அவங்களுக்கு வந்து அவர் மேலே போகாமல் பொச்சரிப்பு. ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஓட் பேங்கை வச்சுருக்காருங்கிறது இப்போ நிரூபணம் ஆயிடுச்சு. ரெண்டு மூன்று தேர்தல்களில் அவர் நிரூபணம் பண்ணிட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாடாளுமன்ற தேர்தல்லையும் வந்து ரெண்டு எம்பி வந்து அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அவர் அவர் நிரூபணம் பண்ணிட்டார். சட்டமன்ற தேர்தலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆறு பேரில் நாலு பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. அவருக்கான வாக்கு வங்கி வந்து தொடர்ந்து மு முன்னேறிக்கிட்டே இருக்குது. அதாவது முன்ன வாங்கினதை விட அவங்க அதிகமாக அதிகமான அளவில் வாக்கு வங்கி அவங்க பெருக்கிக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வயிற்றெரிச்சலும் பொறாமையும் காண்டும் உச்சரிப்பும் தான் சேர்ந்து இந்த மாதிரி அவருடைய எதிரிகளை அவருக்கு எதிராக வந்து வசைப்பாட வச்சிருக்கு. இவங்க முன்வைக்கிற எந்த விமர்சனமும் ஒரு கருத்தியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக, கோட்பாடு ரீதியாக ஒரு ஜனநாயக முறையில் வைக்கப்படுகிற விமர்சனம் இல்லைங்கிறது தான் வந்து நம்மளுடைய வந்து கூற்றாக இருக்கிறது. இதை நம்ம சொல்கிறதுக்கு வெக்கப்படல. ஏன்னா அவங்களுடைய அந்த பேச்சில், அந்த பதிவில், அதில் வெளிப்படுற அந்த காத்திரத்தன்மையை வச்சே பார்க்கும்போது அவங்க வந்து திருமா மேலேயும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேலேயும் தனிப்பட்ட ஏதோ வந்து ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சியில் தான் அவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு வெளிப்படையாக வருது. அப்படி இல்லைன்னா இவங்க என்ன பண்ணணும்னா திருமா சொல்கிற விளக்கங்களை இவங்க சீர்தூக்கி பார்க்கணும். திருமா வந்து மிக தெளிவாக சொல்கிறாரு. அதாவது இந்த கட்சி வந்து எல்லாருக்குமான கட்சியாக நான் ஆக்கிட்டு வரேன், எல்லா ஜாதி மக்களும் வந்து இதில் சேரணும், எல்லாருக்காகவும் தான் நான் வந்து பாராளுமன்றத்துலேயும் பொது வெளியிலையும் கூட்டங்கள்லேயும் போராட்டங்கள்லேயும் என்னுடைய எல்லா அரசியல் செயல்பாடுகள்லையும் நான் எல்லா மக்களுக்காகவும் தானே பேசுகிறேன். அருந்ததியருக்காக பேசுகிறேன், பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்காக பேசுகிறேன், மோஸ்ட் பேக்வேர்டுக்காக பேசுகிறேன், மைனாரிட்டிஸ்க்காக பேசுகிறேன், குறிப்பாக மு இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்காக நான் இப்போ பேசாத விஷயங்களே கிடையாது, பெண்கள் பெண்ணுரிமைக்காக பேசுகிறேன். இந்த மாதிரி எல்லா தளங்கள்லையும் நான் வந்து செயல்படும் போது எனக்கு எல்லா மக்களும் தான் வேணும். எல்லா மக்களும் சே வந்து சேரும்போது இந்த கட்சிக்கான ரத்தம் என்பது நல்ல பலப்பட்ட ஒரு ரத்தமாக இருக்கும். அந்த இரத்த பாய்ச்சுதல் நடந்தால் தான் வந்து இந்த கட்சியில் ஜனநாயகம் இருக்கும், சமத்துவம் இருக்கும், சகோதரத்துவம் இருக்கும், உரிமை இருக்கும். அந்த மாதிரி அவர் மிக தெளிவாக வந்து தன்னுடைய கொள்கைகளை, கருத்தியல்களை, தன்னுடைய திட்டங்களை, செயல் திட்டங்களை வந்து எல்லாருக்கும் தான் வைக்கிறாரு. அவர் எல்லாருக்குமான கட்சின்னு தான் சொல்கிறார். ஏற்கனவே உள்ள ச துணை பொதுச்செயலாளர்களில் பல வந்து நான் தலித்து இருக்கிறாங்க. இப்போ எஸ் எஸ் பாலாஜி இருக்கார், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஷானவாசே வந்து தலித்து கிடையாது. அப்படி இருக்கும்போது இது எல்லா மக்களையும் எல்லா தரப்பு தத்துவங்களையும், குறிப்பாக ஜனநாயக மற்றும் அரசியலமைப்பு சார்ந்த விழுமியங்களை தூக்கி பிடிக்கக்கூடிய தத்துவங்களை உள்ளடக்கியவங்களை எல்லாரையும் அவர் வந்து வரவேற்கிறாருங்கிறத பார்க்குறோம். அவருடைய வேண்டுதல்லையே பார்க்குறோம். பாஜகவை தவிர, ஆர்எஸ்எஸ் தவிர, சங் பரிவார்களை தவிர இது எந்த கட்சியில் இருக்கிறவங்களும் என்னுடைய கொள்கை பிடிச்சாங்கன்னா அவன் என் கட்சிக்காரங்களாக தான் நான் நினைக்கிறேன், என்னுடைய ஆதரவாளர்கள் தான் நான் கண்டிப்பாக எடுத்துக்கிறேன். அதனால் எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் யாரையும் வெறுப்பு கிடையாது. ஆனால் பாஜகவிலேருந்து யார் வந்தாலும் நான் சேர்த்துக்க மாட்டேன். அந்த ஆர்எஸ்எஸ், பாஜக அந்த சங்கி குரூப்லேருந்து அவங்கள மட்டும் நான் தூர வைப்பேனே ஒழிய மற்றபடி எனக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை. இந்த எல்லாமே வந்து என்ன என்னுடைய கொள்கைகளை வந்து தாங்கி பிடிக்கிற அனைத்து தமிழர்களும், தமிழ்நாட்டில் இருக்கவங்களும், அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும், அனைத்து சாதியை சேர்ந்தவர்களும் வந்து எனக்கு நான் வரவேற்கிறேன், எனக்கு விருப்பம்தான், அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன். அந்த மாதிரி எந்த ஜாதியிலேருந்து என்கிட்ட வந்தால் கூட அவங்களுக்கு நான் அங்கீகாரம் கொடுப்பேன் அப்படிங்கிறது தான் வந்து அவருடைய வந்து ஒரு நிலைப்பாடாக இருக்குது. இப்போ குதி குறிப்பாக வந்து Arjun Adhav அவர் ஏன் எடுத்தாருன்னா, அவர் வந்து அவங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார். ஏற்கனவே வியூகங்கள் வகுக்கிறதுல அவர் செயல்படுறாரு. முன்னாடியே இப்போ உறுப்பினராக சேர்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து கட்சியினுடைய வியூக வகுப்பாளர்கள்ட்ட மத்தியில் அவர் ஒரு ஒரு முக்கியமான புள்ளியாக இருக்கிறாரு. திருச்சி மாநாட்டிலையும் உள்ள வியூகங்கள் வகுக்கப்பட்ட போதும் அவர் அந்த மீட்டிங்கில் இருந்திருக்காரு. செயல் திட்டங்களை வந்து நிறைவேற்றுறதுக்கு பெருமளவில் அவர் உதவி செஞ்சுருக்காரு, பண உதவி செஞ்சுருக்காரு, தன்னாலான கருத்தியல் உதவி, கொள்கை உதவியும் அவர் நிறைய செஞ்சுக்கிட்டு வராருங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது அவரை சேர்த்ததாலே வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பிரச்சனை வந்தது, ஏன் வந்து அதை வந்து இவங்க வந்து ஒரு எதிர்வினையாக பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு போக போக தான் தெரியும். ஆக திருமாவளவனுடைய கொள்கை மிக தெளிவானது. கட்சியை பலப்படுத்த அவர் எல்லாவித மக்களையும் எதிர்பார்க்கிறார், எல்லாருடைய அரவணைப்போடும் தான் கட்சியை நடத்த விரும்புகிறார். அப்படி இருக்கும்போது கட்சிக்கு புது ரத்தம் பாய்ச்சுகிற வேலையில் ஈடுபடுகிற அவரை காழ்ப்புணர்ச்சியோடும் பொறாமையோடும் பொச்சரிப்போடும் அவர் பட்ட தனிப்பட்ட முறையில் அவர் உள்ள ஒரு வெறுப்போடும் விமர்சனம் செய்வது என்பது நல்லதல்ல அப்படிங்கிறதோட நம்ம இந்த பதிவை நிறுத்திக்குவோம். நன்றி, வணக்கம்.